Hi friends, welcome to Uma kitchen Tamil. இன்றைக்கி என்ன வீடியோ? மீன் குழம்பு செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன் குழம்பு செய்கிற வீடியோ நிறைய பேர் போட்டிருக்காங்க. அவங்கவுங்க ஸ்டைலில் அவங்கவுங்க போடுவாங்க. நான் என்னோட நான் செய்கிற மாதிரி போட்டிருக்கேன். சரிங்களா? பிடிச்சிருந்தா செய்யுங்க. மூணு தக்காளி, ரெண்டு வெங்காயம், மாங்காய், ஒரு ரெண்டு லெமன் புளி சைஸ் கரைச்சி, தக்காளி, மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் கூட்டி குழம்பு கூட்டியாச்சு. இது வெந்தயம், கடுகு, உப்பு. செய்யலாமா? அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் உங்களுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சரியா? சில பேருக்கு எண்ணெய் ஜாஸ்தியாக இருந்தால் பிடிக்கும், சில பேருக்கு எண்ணெயாக இருந்தால் ஒரு மாதிரி தெ தெகட்டுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு எப்படி தேவையோ அதை ஊற்றிக்கோங்க. கடாய் காஞ்சோன்னே கடுகு போட்டுக்கலாம். நான் வைக்கிற மீன் குழம்பு வந்து கவலை மீன் குழம்பு. அது ஒரு மருந்து, மீனே மருத்துவம் தாங்க. வீசிங் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கெல்லாம் அந்த மீன் சாப்பிட்டா நல்லா வீசிங் கேட்கும். அதுவும் எனக்கு மீன்லேயே பிடிச்சது கவலை மீன் தாங்க. அதுவும் கொண்டாட குழம்பு சட்டியில் நிறைய கூட்டி வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஒரு நாலு நாளைக்கு வர மாதிரி மீன் குழம்பு வச்சுட்டேன். பொரிஞ்சிருச்சு. வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயத்தை ரொம்ப பொரிய விட்றாதீங்க, கசக்கும். சட்டியில் மீன் குழம்பு வச்சிங்கன்னா சாப்பிடாதவங்க கூட மீன் குழம்பு ஊற்றி சாப்பிடுவாங்க. சங்கரா மீன், கவலை மீன் இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அதுவும் சின்ன சின்ன மீன் தான். இந்த மாதிரி மீன் குழம்புலாம் வச்சா நான் நிறைய வச்சு ஒரு நாலு நாளைக்கு வர மாதிரி சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிட்ருவேன். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். சேர்ந்து வதங்குற மாதிரி உப்பு போட்டுக்கோங்க, சீக்கிரம் வதங்கிடும். அதனால தான் நான் வெங்காயம் வதக்கும் போதே நான் உப்பு போடலை. திங்கக்கிழமையிலேருந்து ஸ்கூலு நாலு மணிக்கு திருப்பி பழைய மாதிரி எழுந்துச்சி அவை சண்முகி மாதிரி ஓட வேண்டியதுதான். தக்காளி வதங்கிடுச்சு. குழம்பு எடுத்து கூட்டி வச்சுருக்க குழம்பு எடுத்து புளி தண்ணி ஊற்றிடலாம்.
மாங்காவை இப்போ போடாதீங்க. குழம்பு கொஞ்சம் கொதித்து லைட்டாக வரும்போது மாங்காய் போட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா மாங்காய் குழஞ்சிரும், அப்புறம் மீன் போட்டு ஒரு புளிப்பு ஏறிடும். உப்பு பார்த்துக்கோங்க இந்த ஸ்டேஜுக்கு. உப்பு கம்மியாக இருக்கும். அவ்வளோதான். குழம்பு மூடி போட்டு மூடிடுங்க. ஏன்னா திறந்து வச்சிங்கன்னா பத் குழம்பு இந்த மிளகா நெடி போகாது. மூடி வச்சா தான் போகும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். அவ்வளோதான், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா மீன் குழம்பு கொதிச்சு சூப்பராக வந்துருச்சு. சாரி ஃப்ரெண்ட்ஸ், மாங்காய் போட்டதை ஸோ காட்டலை சரியா. இந்த பாருங்கள் மீன், கவலை மீன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மீன். போட்டுடலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்பு கொதிச்சிச்சான்னு பார்க்கலாம். Wow, super! எப்படி கொதிச்சிச்சு பார்த்தீங்களா? எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. அவ்வளோதான். கொத்தமல்லி தூவிட்டு இறக்கிடுங்க. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. என்னோடய ஸ்டைலில் நான் வச்சுருக்கேன். சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா செய்யுங்க, ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friend.